அரசன் மகள் பார்த்தல்லாவோ பழிபாவம் வருகுமென்று, பழிபாவம் வருகும் பாவை அவள் ஏது செய்தார்?
பிறகு வேண்டு
ஐயா, இந்த முத்துவீரன் வந்து சிங்காரவள்ளிய வச்சக்கண்ணு வாங்காம பார்த்துக்கிட்டு நிக்கிறதையும், அண்ணன் ஹரிராம பாண்டியன் பக்கத்துல நின்னுகிட்டு தங்கச்சிய பாக்குற பார்வையும் முத்துவீரனை பார்க்கிற பார்வையும், என்னடா நம்ம தங்கச்சியை இவன் இந்த பார்வை பார்க்கிறான்,
என்ன? சரி. ஆமா. நின்னுக்கிட்டு ஆமா ஆமா ஆமா. நம்ம தங்கச்சி வேற பாக்குறான், அந்த பையன் வேற பாக்குறான்.
நம்ம தங்கச்சி இவனை பார்க்கிற பார்வையும் இந்த முத்துவீரன் வந்து நம்ம தங்கச்சி பார்க்கிற பார்வையும் சரியில்லையேன்னு சொல்லி,
ஆமா. அவன் மனதுல அப்படியே என்ன கொள்றான்,
அப்படி பார்க்கிற பார்வையே சரியில்லைன்னு சொல்லி யோசனை பண்ணிக்கிட்டு இருக்காரு ஹரிராம பாண்டியன்.
என்ன சொல்ல முடியும்?
என்ன சொல்ல முடியும்? நாம தானே சிங்காரவள்ளி இருக்கக்கூடிய இடத்திற்கு அவனை அழைச்சி வந்தோம்.
ஆமா
இவனை அழைச்சிட்டு வந்தது தப்பாலாம் போச்சு.
ஆமா ஆமா. அதான் என்னைக்கும் பொண்ணு அழகான பொண்ணு இருக்க ஒரு மாப்பிள்ளை பையனை கூட்டி வீட்டுக்கு கொண்டு வரக்கூடாது.
கூடாது.
ஆமா, விருந்துக்கு வானா அழைச்சிட்டு வரக்கூடாது.
யாரையுமே வைக்க வேண்டிய இடத்துல வைக்கணும், நிக்க வேண்டிய இடத்துல நிக்கணும்.
ஆமா, எங்கெங்க வைக்கணுமோ அங்கதான் வைக்கணும்.
ஆமா ஆமா.
நம்மளா கூட்டி கொண்டு வீட்டுல விடணும், பார்க்காம என்ன செய்வாங்க?
என்ன செய்வாங்க? பார்க்கத்தான் செய்வாங்க.
பார்க்கத்தான் செய்வாங்க.
அப்படி நிற்கும் போது இத சுதாரிச்சுக்கிட்டா சிங்காரவள்ளி
சரி, இப்பவுமே கல்யாணம், இப்ப முக்கியமான கல்யாணம் நடக்க போற எப்படி இங்க இந்த மாதிரி குடவிழாவுக்கு வந்தா பொண்ணை பார்த்து சொல்றாங்க, இந்த கொடைக்கு வந்த பொண்ணு தான் எனக்கு வேணும்னு சொல்றாங்க.
எப்படி? ஆமா ஆமா.
கல்யாண வீட்டுக்கு போனா அந்த பொண்ணை பார்த்தா அந்த பொண்ணு இந்த பையனை பாக்குறது.
இந்த பொண்ணு பக்கத்துல ஒரு பொந்தோழி பக்கத்துல நிக்காள, அவ யாரு, அவளுக்கு எந்த ஊரு, இந்த பொண்ணை விட அந்த பொந்தோழி ரொம்ப அழகா இருக்காள, அந்த பொண்ணுக்கு எந்த ஊரு எந்த இடம்னு கேட்டு நம்ம இந்த பொண்ணை கல்யாணத்தை முடிச்சிட வேண்டியதான்.
ஆமா, யாரும் விசாரிச்சிருவாங்க. ஆமா
கல்யாண வீட்டுக்கு போனாலும் சரி, ஐயா கடத்தருவுக்கு போனாலும் சரி, ஆத்துக்கு குளிக்க போனாலும் சரி, குளத்துக்கு குளிக்க போனாலும் சரி,
சரி. ஆமா. அம்மா விசாரிச்சு பொண்ணை கண்டிப்பா பேசி முடிச்சிடறாங்க.
கல்யாணம் முடிக்காத ஆண்கள் கல்யாணம் முடிக்காத பெண்ணை பார்த்துட்டு அந்த பொண்ணை கண்டிப்பா கட்டிடணும்.
இப்ப
பொண்ணை தரலன்னு சொன்னா தூக்கிட்டு வந்து தாலியை கட்டிடணும்.
நடக்கிறது பூரா அப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு.
ஆமா ஐயா, பேசி முடிக்கிற கல்யாணம் நல்லா இருக்காது.
ஆமா ஆமா.
காதலிச்சு கல்யாணம் முடிச்சாதான் நல்லா இருக்கும்.
இப்ப ஏகப்பட்டது காதல் கல்யாணம் தான்.
என்னது அந்த காதல் கல்யாணத்துல ரொம்ப சுகம் இருக்குய்யா.
காதல் கல்யாணம். ஆமாம்.
என்னது அது என்ன செல்போன் கல்யாணம்?
அங்க போதாண்டு அங்க இருந்து போதாண்டு ஒரு லட்சம் சந்திச்சிட வேண்டியது.
அப்படியா? அதனையே செல்போனே வந்திருக்கு. ஆகையினால் ஐயா முத்துவீரன் பார்க்கிற பார்வையும்
சரி
பார்வையோ
தன் அண்ணனாகப்பட்ட ஹரிராம பாண்டியன் பார்க்கிற பார்வையும் நல்லாவே இல்லையே.
பார்வை நல்லா இல்ல. ஆமா
நம்மளை பார்க்கிற பார்வைய நம்ம அண்ணன் பார்த்துக்கிட்டே எல்லாம் இருக்கான்.
இருக்கிறான்.
எங்க பழிபாவம் வந்துருமோன்னு சொல்லி பார்த்தா சிங்காரவள்ளி.
ஏறு இங்காரும் வந்து
ஐயா பெண்ணுனா அப்படிதான் இருக்கணும்.
இந்த ஆளு கிடையாது.
இழுத்து விட்டு கூத்து பாக்குறது பெண் கிடையாது. அந்த சண்டையை விலைக்கு தூர போறா பாருங்க, அவத்தான் பெண்ணு.
அதான்
இது என்னம்மா சொல்றீங்க?
என்ன?
இந்த உடுக்காரர் இருக்காரு, உடுக்காரரு வேற ஒரு கல்யாண வீடு கூட்டி போயிருக்காரு.
ஆ ஆ ஆ
என் பேரப்பிள்ளை உன்னை எதுக்காக கூட்டி வந்தேன்?
எதுக்கவா?
இதுல ஏதாவது ஒரு பொண்ணை செலக்ஷன் பண்ணிக்கோ, நான் விசாரிச்சுட்டு வந்துருந்தேன் அப்படின்னு தான் எல்லா கல்யாண வீட்டுக்கும் போறேன்.
ஆ ஆமா. அப்படியா?
ஆமா.
ஐயா, இவன் எங்க பார்த்தாலும் பொண்ணு பொண்ணு பொண்ணுன்னு தான் அலையுதான்.
இப்ப 5 வருஷமா,
கடைசியில எப்படி கிடைக்கும் தெரியுமா? ஒண்ணுக்கு மத்த பொண்ணு தான் அவன் பேரன்னு கிடைக்க போறான்.
இப்ப 5 வருஷமா பொண்ணு பார்த்துட்டாலாம் பேரனுக்கு.
அப்படியா?
ஆமா.
ஆகையினால உடனே பார்த்தா சிங்காரவள்ளி, எங்க இவன் முத்துவீரன் பாக்குற பார்வையும் நம்ம அண்ணன் ஹரிராம பாண்டியன் பார்க்கிற பார்வையும் எங்க பழிபாவம் வந்து சேர்ந்து விடுமோன்னு சொல்லி சிங்காரவள்ளி என்ன செய்தா தெரியுமா?
என்ன? சரி. பார்வையும், ஆமா ஆமா. சிங்காரவள்ளி என்னமா செய்கின்றாள்?
முத்து வீரன் தான் கொடுத்த முத்து மாலையை வாங்கி கொண்டு அதாவது என்னையா செய்கிறா?
கொடுத்து வாங்கி கொண்டு என்ன செய்கின்றான்?
பரிசளித்த செட்டி மகள் பார்த்தானே மங்கைதானே, என்ன என்ன செய்தானான், என்ன என்ன செய்தான் சிங்காரவள்ளி.
ஆனால் செய்தானால்
அதாவது பாருங்கள் அண்ணா, அதாவது பாருங்கள், இந்த அதாவது இவன் கொடுத்த பரிசு மாலையை வாங்கி கொண்டு நான் அந்த புறம் செல்கிறேன் என்று தன் அண்ணனாகப்பட்ட ஹரிராம பாண்டியனிடத்திலே கூறிவிட்டு தன் தோழிமார்களோடு அதாவது பாருங்கள் அந்த புறம் சென்று விட்டால் சிங்காரவள்ளி.
சரி. என்ன? ஆமா. வாங்கி கொண்டு என்று கூறிவிட்டு, ஆமாம். என்ன? சரி.
அப்படி இருக்கிற போது ஐயா அந்த முத்துவீரன் மட்டுமா பார்த்தாரு சிங்காரவள்ளிய?
இறைக்கின்ற போது என்ன? ஆமா.
சிங்காரவள்ளியும் வச்சக்கண்ணு வாங்காம முத்துவீரனை பார்த்தா.
பார்த்தால்,
யாரு யாரு? சிங்காரவள்ளியும்.
ஆமா.
அப்படி இருக்கிற போது அங்க என்ன நடக்கிறது பாருங்கள்.
இறைக்கின்ற போது என்னம்மா நடக்கின்றது?
அரசன் மகளாகப்பட்ட சிங்காரவள்ளி தோழிமார்கள் தன்னுடனே அதாவது அந்த புறத்திற்கு சென்றவுடனே தோழியரை அழைத்து சொல்லுகிறாள் அந்த சிங்காரவள்ளி.
ஆமாம். உடனே என்ன? சென்ற உடனே சரி.
என்ன சொல்லுகிறா பாருங்கள்.
என்ன என்னம்மா?
அரண்மனை விட்டு அந்த புறம் சென்று நிற்கக்கூடிய நேரத்தில் அப்போது ஹரிராம பாண்டியனாகப்பட்டவர்தான் முத்து வீரப்பனும் அரண்மனையை விட்டு அந்த இடத்தை விட்டு வந்து விட்டார்.
சரி. சென்று நேரத்தில் ஆமம்மா. சரி. விட்டு ஆமா.
அப்படி இருக்கிற போது அங்க என்னையா காரணங்கள் நடக்கிறது?
இருக்கின்ற போது என்ன என்ன?
இப்படியா இருக்கும் போது அரசன் மகள் சிங்காரவள்ளி என்னாதே எண்ணம்மல்
மல்லா
எண்ணுகிறார் தன் மனதில்.
அகல்
பட்டி மகன் தன்னதையும் பாவையவள் தான் இணைத்து கட்டழகு காளையனை கட்டழகு காளையனை கண்ணியவள் தான் இணைத்து கட்டழகு காளையனை கண்ணி அவள் தான் இணைத்து செட்டி மகன் தன்னதையும் சிங்கார வள்ளி அவள் தன் மகனில் தான் இணைத்து தோழிகளை வரவழைத்து தன் தோழி பெண்ணை வரவழைத்து சிங்காரவள்ளி ஏது சொல்வா. பார்த்தாள் அந்த சிங்காரவள்ளியானவள், அதாவது முத்து வீரனை மனதில் எண்ணிக்கொண்டு
ஆமாம். மணலை எண்ணிக்கொண்டு
தன் தோழி பெண்ணை வரவழைத்து சிங்காரவள்ளியானவள் சொல்லுகிறாள்.
வரவழைத்து என்னம்மா?
அவ என்ன சொல்லுகிறா பாருங்கள்.
என்னம்மா சொல்லுகின்றாள்?
வாடி பெண்ணே தோழியரே வார்த்தை ஒன்று சொல்லை கேளு.
அமாவாளி எம பெண்ணரது வார்த்தை ஒன்று சொல்லை கேளு.
அரண்மனை பொன்பூரத்தில் அள்ளி கொடி பந்தலிலே
அரமனையே வங்கதில்லை அள்ளி கொடி வங்கதில்லை.
இன்று மூன்று சாமத்திலே இரவு மூன்று சாமத்திலே முத்து வீரனை வரவும் சொல்லி. அடியே தோழி பெண்ணே, நான் சொல்வதை கேளு.
சரி. ஆமாம்.
இன்று இரவு மூன்று சாம வேளையில், அதாவது மூன்று சாமத்திலே முத்து வீரனை அழைத்து வாடி என்றாள்.
சரி. வேலையில் என்ன? ஜாமத்தில். ஆமாம்.
எங்கு அழைத்து வர வேண்டும்?
எங்கம்மா அழைத்து வர வேண்டும்?
அரண்மனைக்கு பின்புறத்திலே இருக்கக்கூடிய அள்ளிக்கொடி பந்தலுக்கு அழைத்து வா.
ஆமா, அழைத்து வா, அழைத்து வா. இன்னைக்கு நைட்டு, இன்னைக்கு இரவு அழைத்து வா.
யார் சொல்றா அப்படி?
யாரு? சிங்கார வள்ளி தோழி பண்ணிட்ட சொல்ற பழக்கம் உள்ள கிட்ட.
தோழி பெண்ணாலை பார்த்து.
ஆமா, எதா இருந்தாலும் ஒரு பக்கத்துல ஒரு பொண்ணு இருந்தா தான் அந்த கதை முடியும்.
ஆமா, தோழி பெண், அதாவது தூது இருந்தாதான் சேதி முடியும்.
ஆமா, நேரடியா போய் காதலிக்க முடியாது.
அப்படி இருக்கிற போது
நமக்குன்னு ஒரு தோது கூட ஒரு ஆள் இருக்கணும்.
அப்படியா
அப்பதான் அந்த கல்யாணம் நடக்கும். நம்ம பேச.
அப்படியா? ஆகையினால் அப்படி இருக்கிற போது
சரி. இருக்கின்ற போது
அங்க என்னையா நடக்கிறது?
என்னம்மா நடக்கின்றது?
அதாவது பாருங்கள், அந்த நல்ல செய்தி கேட்டு அந்த செட்டி மகனாகப்பட்ட முத்துவீரன் என்ன செய்கிறார் பாருங்கள்.
சரி. சேதி கேட்டு முத்து வீரன் என்னம்மா செய்கின்றார்?
அரசன் மகளாகப்பட்ட சிங்காரவள்ளியை பார்க்க வேணும் என்று,
பார்க்க வேணுமே என்று.
அதாவது முத்துவீரனாகப்பட்டவர் தான் எப்படி ஐயா வருகிறார்?
ஆமாம். எப்படி எப்படி வருகின்றார்?
அந்த நல்ல செய்தி கேட்டு ஆனழக முத்து வீரன்
அந்த நல்ல சேதி கேட்டு ஆனேல முத்து வீர
பட்டாளே அலங்கரித்து பல்லவடம் தான் தரித்து,
அம்மாவட்டாலே அலங்கரித்து அலங்கரித்து
பட்டாளே தரித்து பல்லவாடம் தான் தரித்து
பல்லவாடம் தான் தரித்து
வல்லூர் கச்சை கட்டி வல்லூர் கச்சை கட்டி வாழதுவோம் தான் எடுத்து எம போர்க்களமும் போவது போல் புறப்பிட்டானே முத்து வீரன். காதல் நல்ல களங்கானோ கட்டழகன் புறப்பிட்டானே. பூச்சி நாயை தான் உடைத்து புத்தனானே முத்து வீரன். புறப்பிட்டானே முத்து வீரன். செட்டிமார்கள் வீதி விட்டு செட்டிமார்கள் வீதி விட்டு தேரோடும் வீதி வந்தார். நன்னேகம்மாளர் வீதி விட்டு கடை தெரு தான் கடந்து படைத்தளமோ வீதி விட்டு பாப்பனார் தெரு கடந்து பாப்பனார் வீதி விட்டு பட்டிமாகன் வாராரே. அரண்மனை சுற்றுப்புறம் அரண்மனை சுற்றுப்புறம் அந்நேரம் வாராரே. இப்படியாக முத்து வீரனாகப்பட்டவர் தான் ஆகப்பட்டவர் தான் எங்க வருகிறார் என்று பாருங்கள்.
ஆமா ஆமாம். எங்கம்மா வருகின்றார்?
அதாவது பாருங்கள், அரண்மனையிலே வந்து அரண்மனையின் சுற்றுப்புறத்திலே அந்நேரம் வந்தார்.
சரி. வந்து ஆமாம். சரி.
அப்படி வரக்கூடிய நேரத்தில் பின்புற வாசல் வழியாக புகுந்தான் முத்துவீரன்.
நேரத்தில் வழியாக சரி.
பின்புற வாசலிலே பின்புற வாசல் வழியாக நுழைந்தான் முத்துவீரன்.
வாசலில் ஆமாம்.
எங்க வருகிறான் பாருங்கள்.
ஏன்னா முன்னக்குடி போனா தான் தெரிஞ்சு போவோமே, அள்ளிக்கொடி பின்னால தானே இருக்கு, அதான் பின்வாசலுக்கு வர்றாரு.
ஆமா, அப்படியா?
ஆமா.
அப்படி இருக்கிற போது அங்க என்னையா நடக்கிறது?
இருக்கின்ற போது என்னம்மா நடக்கின்றது?
பின்புற வாசல் வழியாக புகுந்தான் முத்துவீரன்.
ஆமாம்.
எங்க வருகிறான் என்று பாருங்கள்.
எங்கம்மா வருகின்றார்?
அள்ளிக்கொடி பந்தலிலே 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 அரசன் மகன் தன்னதையோ தன்ன அரசன் மகள் தன்னதையோ
அண்ணாதையோ அண்ணாதையோ
சிங்காரவள்ளியை தான் சிறப்புடனே தானும் கண்டார்.
சிங்காரவல்லி அதான் சிறப்புடனே தான் கடந்தான்.
காலர்கள் இருவரும் கண்டு நல்லா மனமகிழ்ந்தார்.
அத கண்டு நல்ல மனமகிழ்ந்து
காதலர்கள் இரு பேர்களும் கண்டு நல்லா மனமகிழ்ந்தார்.
காதல் இரண்டு பேரும் கண் கண் மகிழ்ந்து
ஒருவருக்கு ஒருவராக ஒரு நாளி மட்டுமல்லோ
ஒரு நாள் மட்டும் நல்ல
வைத்த கண் வாங்காமல் மறுவார்த்தை பேசாமல்
வந்த கண்ணு வாங்காமல் வருவார்த்தை பேசாமல்
மறுவார்த்தை பேசாமலே பேசாமல் பேசாமலே மறுகாட்டி இருக்கும் போது இருக்கும் மண்புடனே இருக்கும் போது
வேலையே இருக்கும் போது இருக்கும் போது
இப்படியாக அதாவது பாருங்கள், அள்ளிக்கொடி பந்தலுக்கு வருகின்றார் முத்துவீரன்.
சரி என்ன? ஆமாம்.
அந்த அள்ளிக்கொடி பந்தல்ல யார் இருக்கிறா?
யாரு யாரு?
அரசன் மகளாகப்பட்ட, அதாவது
ஆமா, சிங்காரவள்ளி நிற்கின்றா.
அரசன் மகள் என்றால் யாரு?
சிங்காரவள்ளி, சிங்காரவள்ளி.
அதாவது செல்லத்துரை பாண்டியன் மகளாகப்பட்ட சிங்காரவள்ளி.
என்ன? சிங்காரவள்ளி.
சிங்காரவள்ளியாகப்பட்டவள் அள்ளிக்கொடி பந்தலிலே வந்து அமர்ந்திருக்கும் போது பார்த்தார் முத்துவீரன்.
ஆமா. சரி. என்ன
ஏற்கனவே முத்துவீரன் வருவதற்கு முன்னாடி சிங்காரவள்ளி வந்து அமர்ந்திருக்கிறாள்.
என்ன? சரி.
சிங்காரவள்ளிய பார்த்த உடனே இவனுக்கு கையும் ஓடல காலும் ஓடல.
பார்த்த உடனே கையும் ஓடல காலும் ஓடல.
இவன் அவனை பாக்குறா, அவ இவனை பாக்குறா.
ஏ பார்க்க ரெண்டு பேரும் பேச வேண்டியதானே?
ஐயா பேசுறதுக்கு மனம் வரல.
ஏன் மனவரை வர சொல்றது நாம தானே?
அம்மா
அம்மா அவங்களுக்கு மனம் என்னன்னா இவங்க.
அவரு நம்மகிட்ட பேச மாட்டாரான்னு இவன் நினைக்கிறா.
ஆமா
சிங்காரவள்ளி நம்மளை வர சொன்னாலும் அவன் நம்ம கிட்ட பேசட்டுமேனு சொல்லி இவன் நிக்கிறான்.
நிக்கிறான்.
ஒருவருக்கு ஒருவன் அவ பேச மாட்டாளா இவன் பேச மாட்டானா அப்படின்னு ஒருவருக்கு ஒருவர் வச்சக்கண்ணு வாங்காம அவ இவனை பார்க்க இவன் அவனை பார்க்க
ஆமாம், அதானே கேட்டேன்.
நிக்கட்டுமா? அப்படி ரெண்டு பேரும் அப்படி வச்சக்கண்ணு வாங்காம பார்த்துக்கிட்டே நின்னால
சரி.
நின்னா பாருங்க.
பார்த்தா தோழி.
சரி, கோழி கோழி.
ஐயா கோழி இல்லையா தோழி.
தோழி.
பக்கத்துல என்ன தோழி பெண்ணால் அவ என்ன நினைக்க தெரியுமா?
பெண்ணாள் என்ன இருக்கிறாள்?
நாம பக்கத்துல நிக்க போய் தான் இந்த முத்துவீரன் வந்து சிங்காரவள்ளி கிட்ட பேச மாட்டேக்காரு.
ஆமா, பேச மாட்டேங்கா.
இந்த சிங்காரவள்ளியும் முத்துவீரன் கிட்ட பேச மாட்டேக்காரு.
மாட்டாரு.
ரெண்டு பேரும் இவ போகட்டுமே, இவ போனதுக்கு அப்புறம் பேசிக்கிடலாம்னு சொல்லி நிக்காங்களோ இருக்காங்களோ என்னமோ தெரியலையே அப்படின்னு சொல்லி பார்த்தா தோழி பெண்ணா அவ அந்த இடத்தை விட்டு அப்புறத்துல சென்று விட்டாள்.
என்ன செய்கிறாள்? தெரியலையே. சரி. ஆமாம்மா. சென்று
தூர போன உடனே தூர போய் ரெண்டு பேரும் பேசுறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடைக்கல.
என்னாச்சு? கிடைக்காது இல்ல.
அப்படி பாக்குறாங்க ரெண்டு பேரும்.
ரெண்டு பேரும் பாக்குறாங்க.
பாத்துக்கிட்டே நின்னால உடனே இதுக்கு முடிவு தான் என்ன
சரி, என்ன முடிவு பண்ணலாம்?
அப்படி இருக்கும் போது பக்கத்துல என்ன நிக்கிறது?
என்னக்கு
ஐயா, முத்து வீரன் கையில புடிச்சுக்கிட்டு வந்தானே பூச்சி நாய்.
பூச்சினாய் பூச்சினாய் ஓ ஓ ஓ ஓ ஓ.
அதாவது அங்க ஒரு பூச்சி நாய் இருக்குன்னு சொன்னா இங்க ஒரு செவல நாய் கிடக்கு.
என்ன ஒரு சின்ன நாய், சின்ன நாய் கிடக்கு, குட்டி நாய்.
ஆமா, சரியான கிழட்டு செவல நாய்.
ஆமாம்மா.
ஐயா, இந்த பூச்சி நாயை ரெண்டு பேரையும் அங்கும் இங்கும் பார்த்துச்சு.
என்ன அங்கங்க பாக்கு.
முத்து வீரனையும் பார்த்தான், எஜமானாக இருக்கக்கூடிய முத்து வீரனையும் பார்க்கிறது, எஜமானியா வரக்கூடிய சிங்காரவள்ளியும் பார்க்கிறது.
சரி, பார்க்கின்றது.
ரெண்டு பேரும் மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்க நாய் பாவம்.
ஆமா, பார்த்துக்கிட்டே இருந்தது இல்ல, பார்த்தது இந்த பூச்சி நாய் என்ன செய்தது தெரியுமா?
ஆமா. சரி. என்ன செய்யுது? அது வேலையை காமிச்சிட்டு.
ஆமா, மெல்ல அந்த பூச்சி நாய் வந்து முத்து வீரன் மீது அப்படியே மெல்ல உரசிச்சு.
ஆமா. உரசுனது.
அப்படி உரசுனது இல்ல, அப்பந்தான் பாக்குறான் முத்து வீரன்.
ஆமா. சரி. என்ன?
ஆகா, நம்ம மெய் மறந்துல அவளை பாத்துக்கிட்டே நின்னுட்டோம், நேரம் எவ்வளவு நேரமா இப்படி பாத்துக்கிட்டு நின்னோம்னே நமக்கே தெரியலையே அப்படின்னு அப்பந்தான் மெய் சிலிர்த்து நிற்கிறான் முத்து வீரன்.
ஆமா. தெரியலையே சவாஸ்.
அப்படி இருக்கும் போது
நெருக்கும் போது என்னம்மா?
அதாவது பாருங்கள், அங்க என்ன நடக்கிறது பாருங்கள்.
என்னம்மா நடக்கின்றது?
தோழியர்கள் தான் வீழாக செட்டி மகன் ஏது செய்தான், சிங்கார வள்ளியூட முன்னாலே தானும் வந்து என்ன என்ன செய்தாரா, என்ன என்ன செய்தாரா, ஏற்றதொரு முத்து வீரன் மா முத்து நல்ல வீரனுமே முகனையுடன் ஏது செய்தான், காதல் மானம் தான் பொங்க கட்டழகன் ஏது செய்தான், செட்டி மகள் பார்த்தாளே சிங்கார வள்ளியரை சிங்கார வள்ளி சேர்த்து நல்லதான் புடித்து
பள்ளியதை துணித்தாள்
சிங்கார வள்ளிய சேர்த்து நல்லதான் புடி கட்டி நல்லா பிடித்தல்லவோ கனிவாயை முத்தமிட்டான்.
பொழுது
இதழோடு இதழ் பதித்து இரு பேர்களும் தான் மகிழ்ந்தார். மன்னவரும் தேவியும் போல் மருகி விளையாடுகிறார். இப்படியா இருக்கும் போது சாரையும் சர்ப்பம் போலே சாரையும் சர்ப்பம் போல் சரசம் அது ஆடுகிறார்.
சர்வம் போலே
சாரையும் சர்ப்பம் போல் சரசம் அது ஆடுகிறார்.
பொம்போலே ஐராள் அலே
அண்டிலும் பேடும் போலே ஒண்டி விளையாடுகிறார்.
வெகிறாள் போலே ஆடுகிறாள்
மன்மதனோ ரதியும் போலே மருகி விளையாடு. இந்திரனோ இந்திரான் போலே இன்பமுடன் தான் இருந்தார்.
போல்
இப்படியா இருக்கும் இப்படியா இருக்கும் பொழுது நல்லா புலருதையா.
போது இருக்கும் போது ஐயா.
அப்படியே இருக்கக்கூடிய நேரத்தில் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்துக்கிட்டே இருந்தா எதுதான் ஆகும்?
சரி, அதான் நம்ம பார்த்தா பேச வேண்டியதானே.
ஆமா, அது நீங்களா சடார்னு பேசிடுவீங்க, அது மாதிரி எல்லாரும் பேச முடியுமா?
ஆமா நீங்க, ஆமா நாங்க தான் பேச, நீங்க யாருமே பேச மாட்டீங்க.
அப்படியா?
ஆமா வாய பூ.
உடனே பார்த்தான் முத்துவீரன்.
சரி,
என்ன செய்கிறான் தெரியுமா?
என்னம்மா செய்கிறார்?
அதாவது அந்த பூச்சி நாயாகப்பட்டது அவன் மீது உரசின உடனே மெய்மறந்து நின்ற முத்துவீரனாகப்பட்டவன் அதாவது காதல் மனம் பொங்கி சிங்காரவள்ளியை கட்டி பிடித்து கனி வாயிலே முத்தமிட்டான்.
சரி சரி கண்டுபிடித்து முத்தமிட்டால்.
இதழோடு இதழ் பதித்து சேர்த்து முத்தமிட்டான்.
சரி சேர்த்து முத்தமிட்டால்.
அப்படி இருக்கிற போது அந்த முத்தமிட்டானுங்கிற வார்த்தை பார்த்தீங்களா எவ்வளவு சுத்தமா உடுக்காருக்கு வருதுன்னு.
ஆமாம்மா, கரெக்டா இருக்க.
ஏ அவரு அந்த காலத்தாளுமா.
அப்படியா? ஆகையினால் அப்படி இருக்கிற போது ஐயா முத்துவீரனும் சிங்காரவள்ளியும் அள்ளிக்கொடி வந்தல்ல.
சரி, ஆமா சரி, ஆமாம்.
அப்படி இரண்டு பேர்களும் இருக்கின்ற போது நேரம் போறதே தெரியல.
இருக்கின்ற போது ஏற்பட்டது அப்படிதான். எந்த கதையா இருந்தாலும் தான் நேரம் போனதே தெரியாது. காலையில இருந்து 6 மணி வரைக்கும் ஒரு ஒரு முகத்தை ஒரு ஒரு பார்த்தாலும் சரி, ஆனா டைம் போறது தெரியாது.
ஐயா நாமளும் அப்படிதான்.
ஆமா நம்மளும் அப்படித்தான்.
ஏன் தெரியுமா? அதாவது கதைக்கு சொல்றேன், நாமளும் இப்பதான் வந்து வில்பாட்டு வச்ச மாதிரி இருந்தது.
ஆமா மணி 2 ஆயிடுது.
இப்ப மணி 2 ஆகி போச்சு. நமக்கு நேரம் போறதே தெரியாம நாமளும் கதையை படிச்சுக்கிட்டே இருக்கோம்.
ஆமா எப்படி கதை படிச்சுட்டு இருக்கோம்? காதல் கதையெல்லாம் படிச்சுட்டு இருக்கோம், நேரம் போக தெரியுமா
அதனை கேட்டேன். ஆகையினால் யாருடைய காதல் கதை?
என்ன?
நம்முடைய ஐயன் மித்தூரனுடைய சிங்காரவள்ளியினுடைய காதல் கதை அல்லவா?
முத்துவீரன். ஆமா தூக்கம் வருமா?
மத்த வருமா?
அதானே.
ஆகையினால் பார்த்தார் முத்துவீரன் சிங்காரவள்ளி இரண்டு பேர்கள் அள்ளிக்கொடி பந்தலிலே அதாவது சரசமத ஆடிக்கொண்டிருக்கின்ற போது நேரம் போறதே தெரியல.
சரி, சிங்காரவல்லி. ஆமா சரி, ரெண்டு பேருக்கு நேரம் போனதே தெரியல.
பொழுது புலருவதும் பொற்கோழி கூவுறதும் தோழியவள் தான் பார்த்தாள்.
ஆமா சரி,
ரெண்டு பேருக்கும் நேரம் போறதே தெரியல.
தெரியல.
யார் பார்த்துக்கிட்டு இருக்கா?
யாரு யாரு?
சிங்காரவள்ளியுடைய தோழி பெண்ணா பார்த்துக்கிட்டே இருக்கா.
ஆமா என்னடா நம்ம மேல மோசம் வந்துருமோ, நம்ம தானே கூட்டி கொண்டு விட்டோம், யாராவது அண்ணன் வந்து பார்த்துட்டான் நம்மள ஜோடியே முடிச்சு போடுவோம், நம்மளும் இப்ப வருவாங்க அப்ப வருவாங்கன்னு பார்த்தா ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்க மாட்டேங்காங்க, நேரம் போனதே தெரியாம.
ஆமா ஆமா தெரியலைய.
ஆமா
உடனே பார்த்தாள் அந்த சிங்காரவள்ளியினுடைய தோழி பெண்ணாள்.
சரி, என்ன மாதை என்றால்?
அவ என்ன செய்யறா தெரியுமா? காலை பொழுதாகும் முன்னே, காவலர்கள் விழிக்கும் முன்னே அரண்மனை செல்ல வேண்டும் என்று அந்த சிங்காரவள்ளிக்கு அதாவது சிங்காரவள்ளிக்கு சொல்லுகிறாள் அந்த தோழி பெண்ணாள்.
ஆமாம், உதய்க்கு முன்னே. ஆமா சரி, தோழி பெண்ணால் என்ன?
எம்மா, அதாவது நம்ம அள்ளிக்கொடி பந்தலுக்கு வந்தது யாருக்கும் தெரியக்கூடாது.
தெரியக்கூடாது.
ஒருவருக்கும் தெரிவதற்கு முன்னாடி நம்ம அதாவது நம்முடைய இடத்திற்கு நாமல் சென்று விட வேண்டும்.
ஆமா. சென்று விட வேண்டும்.
தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கிடுங்க, முதல்ல முத போலி என்னதான் உங்க அண்ணன் போடுவாரு.
என்ன பண்ணுவாங்க அண்ணன்? ஆமா, ஏன்னா ரொம்ப கோபக்காரரு. ஆமா,
அதான் ஹரிராம பாண்டியனுக்கு அருமை தங்கச்சி, செல்ல தங்கச்சி சிங்காரவள்ளி.
ஒன்னே ஒண்ணு கருவேப்பிலை கொத்தேன்னு ஒரே தங்கச்சி.
ஆமா, அந்த தங்கச்சியை நீ தானடி கெடுத்தன்னு சொல்லி முதல்ல முத போலி என்னதான் போடுவாரு.
ஆமா, தப்பிச்சிருவாங்க,
தப்பு பண்றவங்க தப்பிச்சிருவாங்க, அதாவது சும்மா இருக்கிறவங்க தான் தண்டனை அனுபவிக்கணும்.
மாட்டிக்கிடுவாங்க.
ஆகையினால என் அம்மா சிங்காரவள்ளி, நேரம் ஆவது பொழுது விடிய புறப்பட்டுடுது, வாங்கம்மா அரண்மனைக்கு போகலாம்னு அழைப்பு கொடுக்கா.
சரி. ஏ சிங்காரவல்லி. ஆமா. சரி.
யாரு? தோழி பெண்ணா.
ஆமா.
உடனே பார்த்தான் அந்த முத்து வீரனும் சிங்கார வள்ளியும் ஒருவருக்கு ஒருவர் பிரிவதற்கு மனம் கிடையாது.
சரி. முத்து வீரனும் ஆமாம். கிடையாது கிடையாது.
ரெண்டு பேரும் அப்படி இருக்கிறாங்க.
ஆமா.
இந்த முத்து வீரன் அவ கைய பிடிப்பானோ கைய விடுவானோ?
சரி. ஆமா.
அதாவது சிங்காரவள்ளி முத்து வீரனுடைய கைய பிடிப்பாளோ கைய விட மாட்டா.
விடமாட்டாரோ? ஆமா.
ரெண்டு பேரும் கைய பிடிக்கிறதும் விடுறதும், கைய பிடிக்கிறதும் விடுறதும் இப்படி இருக்கு.
சரி. ஆமா.
அப்படி இருக்கிற போது பார்த்தா தோழி பண்ணா, எம்மா இன்னைக்கு இது முடியட்டும், நாளைக்கு ராத்திரிக்கு பாத்துக்கலாம், எம்மா நல்லா இருப்பீங்க வாங்க.
சரி. முடியட்டும். ஆமா, இன்னைக்கு. ஆமா, இன்னைக்கு ராத்திரி விட்டுருங்க, நாளைக்கு நைட்டு வர சொன்ன அப்பம் பேசிக்கிடுங்க.
ஆமா பேசிக்கிடுங்க. அம்மா நேராவது எனக்கு தான் கொலையெல்லாம் பதறுது அம்மா சிங்காரவள்ளி அப்படிங்கிறா.
மாமா மாமா. சரி.
உடனே பார்த்தா சிங்காரவள்ளி அவ என்ன செய்தா தெரியுமா?
என்ன அவள் என்னம்மா செய்கின்றாள்?
முத்து வீரனை கட்டிப்பிடித்து கனி வாயிலே முத்தமிட்டு முத்து நல்ல வீரனுக்கு முத்தமிட்டு வழி அனுப்பி சேடியரும் தானுமாக சேடியரும் தானுமாக சென்றாரே அரண்மனைக்கு.
கட்டி பிடித்து முத்தமிட்டு ஐயா அனுந்தி ஆமே ஆமே.